அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகம் ராசப்பா வக்கீலை நம்பி அந்த ராசப்பா வக்கீல் வைஜெயந்தியோட பேச்சை கேட்டுக்கிட்டு கடைசியில் காலை வாரி விட்டுட்டாரு. இது ஏமாற்றத்தோட நிற்கிற சண்முகம், இதுக்கப்புறமும் நான் எந்த வக்கீலையும் நம்ப தயாராக இல்லை, என் தங்கச்சி வீட்டுக்காரனுக்காக நானே இந்த கோர்ட்டில் வாதாடலான்னு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஜட்ஜு பார்த்துட்டு சொல்கிறாங்க, இதை பார்ப்பா, வாதாடுறதுன்னா எவ்வளோ படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காங்க, நீ ஒரு சாதாரண ஆள், உன்னால் முடியுமான்னு கேட்குறாங்க. என்கிட்ட நியாயம் இருக்குது, அறம் இருக்குது, நீதி இருக்குது, உண்மை இருக்குது மேடம், கண்டிப்பாக நான் என் தங்கச்சி புருஷனை வெளியில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவேங்கிறாங்க சண்முகம். இதை கேட்ட ஜட்ஜம்மா சொல்கிறாங்க, சரி வாதாடுறதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேங்கிறாங்க.
நீங்க
அங்கே சிவனாண்டி சொல்கிறாங்க, இல்லை மேடம், இவன் என்ன படிச்சிருக்கான், அப்போ நாங்கள் வக்கீலாக இருக்கிறதெல்லாம் எதுக்காக, இவன் எங்களுக்கு எதிராக வாதாடுறதாங்கிறாங்க. இதை பாருங்க, வக்கீலுங்கிறவங்க உண்மையை எடுத்து சொல்கிறவங்க மட்டும்தான் வாதாடுறது. இந்தியா சட்டத்தின்படி யார் வேணாலும் வாதாடலாம். நியாயம் நீதி தர்மம் தெரிஞ்சவங்களுக்கு சட்டம் கைப்பிடி அளவு. சண்முகம் உங்களுக்கு வாதாடுறதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க நம்ம நளினிமா. சண்முகம் ஜட்ஜம்மா சொன்னதுக்கப்புறம் எச்சா பதட்டப்படுறாங்களே தவிர முடியுங்கிற நம்பிக்கையோடு வந்த சண்முகத்துக்கு வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும், ஏண்டா சண்முகம் உனக்கு சட்டம்னா என்னன்னு தெரியுமா, சட்ட புஸ்தகத்தை பார்த்துருக்கிறியா நீ, இத்தத்தை பல புஸ்தகம் இருக்கு, வருஷத்துக்கு படிக்கணும், இதெல்லாம் நீ எட்டி கூட பார்த்ததில்ல, 6ஆம் கிளாஸ் படித்த உனக்கு இது எதுக்குடா வீணாசை, ஐயோ பிள்ளையோட புருஷனை எப்படியோ நீ தூக்கில் தொங்க விட்டுருவ போல இருக்கு, இந்த ரத்னாவோட வாழ்க்கை வீணா போயிரும் போல இருக்கேன்னு வைகுண்டம் ஒரு பக்கம் அழுகுறாங்க. இந்த பக்கமா முத்துப்பாண்டி ஒரு பக்கம் சொல்றாங்க, இதை பாரு சண்முகம், என்னதான் இருந்தாலும் நீ அவசரப்பட்டுட்ட, ஆனா கோர்ட்னா என்ன, வக்கீல்னா என்ன, அங்க வாதாடுறதுன்னா எப்படி, இதெல்லாம் உனக்கு ஏதாவது தெரியுமாடா, தெரியாம எதுக்குடா இப்படி மூக்கு நுழைச்ச, எனக்கு என்னமோ இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஐயோ ரத்னாவோட வாழ்க்கையை நினைச்சா பரிதாபமா இருக்குதுன்னு முத்துப்பாண்டி ஒரு பக்கம் பயப்படுத்துறாங்க. இங்க உடன்குடி சொல்றாங்க, இதை பாரு சண்முகம், எல்லாமலேயும் நீ ஜெயிச்ச, ஊருக்குள்ள பிரசிடண்டான, ஏன் நம்ம டாக்டர் அம்மாவை கூட தர்மகர்த்தாவாக்கிட்ட, ஊருக்கு நீ எவ்வளவோ நல்லது செய்யற, ஆனா கோர்ட்டுங்கிறது நீ என்ன சாதாரண விஷயம்னு நினைச்சியா, அங்க வாதாடி பார்த்தா தெரியும்டா, அங்க நாம பேசுறத வச்சுதான் குற்றவாளியா குற்றவாளி இல்லையான்னு தீர்மானம் பண்ணுவாங்க, ஆனா நீ அவசரப்பட்டு நீ ஏதோ வார்த்தை விட்டுட்டியோன்னு எனக்கும் பயமாக தான் இருக்குதுங்கிறாங்க உடன்குடி. இந்த பக்கம் வெட்டிக்கிளி சொல்கிறாங்க, ஆமாண்ணே இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கும் மேலே நம்பிக்கை இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாக்கியம் சொல்கிறாங்க, ஏண்டா ரத்னா வாழ்க்கை அதோ இதோன்னு தொங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்திலே நீ இப்படி தொங்க விட்டுட்டியடா சண்முகம்னு சொல்கிறாங்க பாக்கியம். இந்த பக்கம் எஸ்கின்னு சொல்கிறாங்க, அண்ணே இந்த விஷயத்தில் நீ அவசரப்பட்டுட்டியோன்னு எனக்கும் அப்படித்தான் தோணுது, இவங்கெல்லாம் சொல்கிறது உண்மைதானோன்னு தோணுதுன்னேங்கிறாங்க. அப்போ சண்முகம் இன்னும் பதட்டத்தோடவே இருக்காங்களே தவிர ஏதோ ஒரு தைரியத்தில் இப்படி சொல்லிட்டு வந்துட்டோமே, நம்மளாலையும் போய் கோர்ட்டில் வாதாட முடியுமா அப்படின்னு தன்னம்பிக்கை இழந்துக்கிட்டு இருக்கும் போது தான் அப்போ பரணி சொல்கிறாங்க, இதை பாருங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, சண்முகம் வாதாடுவான், அவனால் வாதாட முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லும்போது அப்போ சண்முகம் அந்த முருக கடவுளை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பனே முருகா, இந்த கோர்ட்டில் நான் நல்லபடியாக வாதாடணும், வாதாடி ஜெயிப்பேன்னா நிச்சயமாக நீ எனக்கு அதாவது ஒரு சகனத்தை காட்டுங்கிறாங்க.
சாமி படத்தில் இருந்த பூ கரெக்டாக அந்த ஃபைல் மேலே வந்து விழுகுது. இதை பார்த்த சண்முகம் இன்னும் எச்ச நம்பிக்கையோடவும் சந்தோஷத்தோடவும் இருக்காங்க. நிச்சயமாக வெற்றி நம்மளுக்கு தங்குற ஒரு உறுதியோடு இருக்காங்க. சாமி படத்துல இருந்து பூ விழுந்ததை பார்த்தும் கூட யாருமே இன்னும் சண்முகத்து மேலே நம்பிக்கை வைக்கல.
ஆனால்
சண்முகம் கோர்ட்டில் போய் வாதாடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. சரி நான் கிளம்புறேன், என்னமோ செய்யுங்கன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கிளம்புறாங்க. பின்னாடியே பாக்கியம் எஸ்கி இவங்களும் கிளம்புறாங்க. உடன்குடி வெட்டுக்கிளி இவங்களும் எல்லாரும் நம்பிக்கை இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்காங்க. இங்கே வைகுண்டம் சொல்கிறாங்க, டேய் சண்முகம், அவசரப்பட்டு இப்படி வார்த்தையை விட்டுட்ட, உன்னோட அவசரப்பட்டு எப்போத்தான் நிறுத்துவேன்னு தெரியல. ஆனால் எனக்கு என்னமோ பயமாக தான்ப்பா இருக்கு, நீ போய் வாதாடுவேங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க வைகுண்டம். இந்த பக்கம் கனி எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. பரணி மட்டும் நம்பிக்கை கொடுக்குறாங்க சண்முகத்துக்கு. இதை பார் சண்முகம், உன் தங்கச்சி மேலே நீ வச்சிருக்கிற பாசம் உண்மை உண்மை நம்ம பக்கம் இருக்கு, நிச்சயமா நீ அறிவழகனை காப்பாற்றுவ. ஏ ரத்னா, நீ என்ன சொல்ற? நீ ஆபத்தா இருக்கும்போது, உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அப்போ யார் மேலே நீ நம்பிக்கை வச்ச?
உயிர்
சண்முகத்து மேலே தானே நம்பிக்கை வச்ச. சண்முகம் தானே உன்னோட உயிரை காப்பாத்தினான். அது மட்டுமா, வெங்கடேசு உன்னை கொல்ல பார்த்த போது கூட அப்போ கூட சண்முகம் தான் உன்னை வந்து காப்பாத்தினான். உனக்கு சண்முகத்துக்கு மேலே நம்பிக்கை இருக்குதா இல்லையான்னு பரணி கேட்குறாங்க. அந்த கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட என் அண்ணன் மேலே எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்கிறாங்க ரத்னா. இது போதுமில்ல ரத்னா, கண்டிப்பாக நாம தான் ஜெயிக்க போகிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க சண்முகம். அண்ணே நிச்சயமாக நாம் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில் தானே நான் போய் உறங்குறேன்ட்டு போகிறாங்க ரத்னா. அடுத்தது சண்முகம் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் தூக்கமே இல்லாமல் தவிக்கிறாங்க. அங்கே பரணி நல்லா அசந்து தூங்கிடுறாங்க. சண்முகம் காலையில் எப்படி போய் வாதாடுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டில் வக்கீல் வாதாடுற மாதிரியே சண்முகம் ஒரு பேப்பர் ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அங்கே வக்கீல் பேசுகிற மாதிரியே இவங்களும் பேசி பேசி பார்க்குறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்போ சத்தம் கேட்டு பரணி கண் முழிச்சு பார்க்குறாங்க. அட என்னடா இது, டேய் சண்முகம் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, தூங்குறதுக்கு இல்லாமல் என்னடா பேசிகிட்டு இருக்கேங்கிறாங்க. இல்லை கோர்ட்டில் போய் எப்படி பேசுறதுன்னு நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. டேய் இது என்ன ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு விளையாட்டுன்னு நினச்சியா? கோர்ட்டில் போய் என்ன நடந்ததோ அந்த உண்மை தான் நீ சொல்ல போற. ஆனால் அதுக்காக நீ ஒன்றும் இப்படியெல்லாம் ட்ரைனிங் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைடா. நல்லா நினச்சி பாரு, நீ பிரசிடென்ட் ஆகணும்னு நீ எப்போவாவது நினச்சி பார்த்துருப்பியா? ஆனால் 25 வருஷமா இருந்த எங்கள் அப்பாவையே ஓரங்கட்டிட்டு நீ பிரசிடென்ட் பதவிக்கு வந்த. அடுத்தது தர்மகர்த்தா பதவியில் என்னை கொண்டு வந்து கோர வச்ச. என்னை டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு எனக்காக நீ எவ்வளவோ செஞ்ச. ரத்னாவை டீச்சர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டு அவளையும் இந்த ஊர்க்காரங்க மத்தியில் எல்லாத்தோட சப்போர்ட்டோட இன்னைக்கு ரத்னாவையும் டீச்சர் ஆக்குன. வீராவை நினச்சிப்பாரு, வீராவுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்ததோ அத்தனையும் தாண்டி வந்து இன்னைக்கு அவளை எஸ்ஐ போஸ்டில் உட்கார வச்சு பார்க்குற. ஒவ்வொன்றும் நீ எதிர்பார்த்தா நடந்தது. ஒவ்வொரு தடவையும் போராட்டத்தில் போராடி போராடி நீ ஜெயிச்சு தாண்டா வந்திருக்க. இந்த தடவையும் கண்டிப்பாக நீ ஜெயிப்ப. இது ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணணுங்கிறது இல்லைடா, நடந்த உண்மைகள் என்னவோ அதை அனுபவத்தில் வச்சு நீ பேசினாவே நிச்சயமாக நீ அந்த இடத்துல ஜெயிக்க போறேங்கிறாங்க பரணி. அந்த நம்பிக்கையோடு இருக்கிற சண்முகம், ஏய் எனக்கு மனசே சரியில்லை, தூக்கமாக வரல, ஓ மடியில் தலை வச்சு படுக்கட்டுமான்னு கேட்குறாங்க. டேய் அதுக்கு என்னடா, தாராளமாக வா வந்து படுவா அப்படின்னு சொல்லி சண்முகம் தலையை தடவி கொடுக்குறாங்க பரணி. சண்முகம் பரணி மடியில் படுக்கிறாங்க. அப்போ கண்ணை மூடி பார்க்கும்போது திடீர்னு ஒரு யோசனை வருது. டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்த்து எழுந்திரிச்சு கொள்றாங்க. டேய் என்னடா ஆச்சு உனக்கு, ஏண்டா கொஞ்சம் கண்ணை மூடி தூங்கலாம்ல, ஏண்டா இப்படி பதற அப்படின்னு கேட்கவும், இல்லை பரணி எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு, நான் உடனே போய் முத்துப்பாண்டியும் சிவபாண்டியும் பார்த்தே ஆகணுங்கிறாங்க.
டேய் என்னடா இது, இந்த நேரத்தில் எப்படிடா போய் பார்ப்பேங்கிறாங்க. இல்லை இல்லை பரணி போகலாங்கிறாங்க.
ச
சவுந்தரபாண்டி வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாக்கியம் எஸ்கே ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சவுந்தரபாண்டி செல்ஃபோனை பார்த்துட்டு, அக்கா இங்கே பார்த்தியா ஒரு காமெடியை, கோர்ட்டில் இந்த சண்முகம் பையன் போய் வாதாட போறானா, இவனுக்கு கோர்ட்டுனா என்ன, கோர்ட்டு வாசல்னா எப்படி இருக்கும், அங்கே உள்ளே போய் வக்கீல் எப்படி வாதாடுவாங்க, இது ஏதாவது தெரியுமாக்கா?
கோர்
ஆனால் இவன் போய் வாதாடுறான்னு சொல்கிறானே அக்கா, உனக்கு இதை நினச்சி சிரிப்பே வலியாங்கிறாங்க. ஐயோ சிரிப்பையே அடக்க முடியாதான் நான் அமுக்கமாக இருக்கேன். டேய் சவுந்தரம், சண்முக பையன் எப்படி வாதாடுவான்னு நினச்சி பார்த்தா எனக்கு காமெடியாக இருக்குடா.
இந்த
மயிலாடு மயிலோடு இப்படித்தானே போய் வாதாடிக்கிட்டு இருப்பான், இவனுக்கு என்ன தெரியும்? 6ஆம் கிளாஸ் படிச்சவனுக்கு வக்கீலோட திறமையெல்லாம் இவனுக்கு எங்கே இருக்க போகுது? சும்மா ஏதோ பில்டப் விட்டுட்டு வந்துட்டு அவனால எல்லாம் ஒன்றும் முடியாது. பாவம் அந்த அறிவழகன், இந்த ரத்னா கழுத்தில் தாலி கட்டின பாவத்துக்கு அவன் காலத்துக்கும் அந்த அறிவழகன் ஜெயில் களி தான் திங்க போறான் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் கக்கலக்கா போட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்தா பாக்கியம் எசகி இவங்க ரெண்டு பேரும் எரிச்சலோட பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ சிவபாலன் சொல்றாங்க, எப்போ கொஞ்சம் அமைதியாக இருப்பா, சாப்பிட்றதுக்கு விடுங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் நாங்கள் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம், உனக்கு சாப்பாடு தான் முக்கியமா? அந்த சண்முகத்தை பாத்தியா, வக்கீல் எல்லாம் வச்சு வாதாட தெரியாம தானே போய் வாதாடுறேன்னு சொல்றான், இதுக்கு சிரிப்பு வராம என்னடா பண்றோம்? அக்கா இவன் எங்கிட்ட எப்பவுமே வாதாடுவான் பாரு, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டான். ஜட்ஜம்மா கிட்ட போய் இவன் நேருக்கு நேர் நின்று பேச முடியுமா? இவன் பேசுற பேச்சுக்கே பல வருஷம் தண்டனையை அனுபவிக்க போறாங்கிறது இப்பவே உறுதியே தெரியுதுக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி. போதும் போதும், நீங்களா எந்த தீர்ப்பும் எழுத வேண்டாம், பேசாம ஒழுங்கா சாப்பிட்டு அவங்க அவங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க முத்துப்பாண்டி. அதுக்குள்ளேயே சவுந்தரபாண்டிக்கு பொறையேறுது. அப்ப சிவபாலன் தட்டி விட போகும்போது பாக்கியம் சொல்றாங்க, ஏய் உங்க அப்பா செத்தா சாகட்டும், இரும்பி சாகட்டும், எதுக்குடா நீ இப்ப தலையை தட்டி விட போற? திமிர் எடுத்த மனுஷன் கொழுப்பெடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு போய் தலையை தட்டணுமா? ஒழுங்கா நீ சாப்பிட்டு எழுந்திருச்சு வா அப்படின்னு பாக்கியம் சொன்னதுக்கப்புறம், ஆமாம்மா நீ சொல்றதும் சரிதான், இந்த மனுஷனுக்கு போய் நான் பாங்கு பண்ண போனேன் பாரு அப்படின்னு சொல்லி சிவபாலன் சாப்பிட்ட கையோட எழுந்திருச்சு போறாங்க. ஏண்டா உங்க ஆயாக்காரி சொன்னதும் உடனே போகணுமா? உங்க அப்பனை அப்படியே தலை தட்ட வந்துவே ஏன்டா நிறுத்திக்கிட்டேன்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. ஏன் கூட பிறந்த அக்காக்காரி நீ இருக்கியல்ல பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க சிவபாலன். ஆமாம்மா நான் இருக்கேன், நான் இல்லைன்னா என் தம்பி என்ன ஆகிறதுங்கிறாங்க பாண்டியம்மா. சரி போய் உறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சிவபாலன் முத்துப்பாண்டி இவங்க எல்லாருமே போய் தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சண்முகம் பரணி வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து முத்துப்பாண்டி பாக்கியம் சிவபாலன் இவங்க 3 பேர்த்தையும் வெளியில வர சொல்றாங்க. இவங்க 3 பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அங்கே சவுந்தரபாண்டி கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. என்னடா இது பூனை மாதிரி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போறாங்க, எங்க போறார்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியம்மாவையும் எழுப்பிட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. அக்கா ஏதோ திட்டம் போடுறாக்கா, என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒளிஞ்சு நின்று கதவுக்கு பின்னாடி நின்று பார்த்துட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும். இந்த பக்கம் 3 பேரும் என்ன சண்முகம் இந்த நேரத்தில் எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க.
நான்
முத்துப்பாண்டியும் சிவபாலனையும் முக்கியமாக பார்த்தாகணும், அதனால தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு மாலதி இறந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போகணுங்கிறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டி என்ன சண்முகம் இது இந்த நேரத்துலயாங்கிறாங்க. ஆமாம் இந்த நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க, அங்கே போய் நம்ம தடயங்கள் தேடினா நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க சண்முகம்.
சம்
சண்முகம் சொல்கிறது சரிதான், மாலதியை கொல்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அங்கே யாரெல்லாம் வந்து போனாங்கிறத நம்ம சிசிடிவி கேமரா மூலமாக கண்டுபிடிச்சா உண்மை என்னங்கிறது தெரிஞ்சிரும்னு முத்துப்பாண்டி சிவபாலன் சண்முகம் பரணி 4 பேருமா கிளம்பி மாலதி இறந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல போய் சிசிடிவி கேமராவை கையும் களவுமா கைப்பற்றி வராங்க.
இந்த விஷயம் சவுந்தரபாண்டி எப்படியோ வைஜெயந்திக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. வைஜெயந்தி ஐயோ இதை ஏமாந்துட்டோமே அப்படின்னு பதட்டத்திலேயே நிற்கிறாங்க. இந்த பக்கம் கௌதம் கேட்குறாங்க, அம்மா என்னம்மா ஆச்சுங்கிறாங்க. டேய் நம்ம எல்லாரும் வசமாக மாட்டிக்கிட்டோம்டா அப்படின்னு குருவை வர சொல்லி பேசுகிறாங்க வைஜெயந்தி. என்ன மேடம் சொல்கிறீங்க, அங்கிருந்த சிசிடிவி கேமராவெல்லாம் நாங்கள் ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டோமே, அது ஏமாந்து போச்சுங்கிறாங்க. ச்சே, போலீஸாக இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லை குரு, எந்த விஷயத்துலையும் நீ இப்படி கோட்டை விட்டுற. இப்போ பாரு சண்முகம் கைக்கு எல்லா ஆதாரம் கிடைச்சிருச்சு, இப்போ நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு வைஜெயந்தி ஒரு பக்கம் தூங்காமல் அலறிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.